என் அன்பு குழந்தையே, ஒரு அதிமுக்கியமான ஒரு நல்ல செய்தியை சொல்லவே உன்னிடம் நான் வந்திருக்கிறேன். என் மகளே, உன்னுடைய கடந்த கால வாழ்க்கையையும் நீ கடந்து வந்த பாதையையும் நான் அறிவேன். பழையனையெல்லாம் ஒழிந்தன, புதியன பிறக்கப் போகின்றது. ஒரு புதிய சூழலுக்கேற்ப உன்னை மாற்றிக்கொள்ளும் கட்டாயம் உனக்கு இருக்கின்றது. அதை பற்றி பேசுவதற்காகவே நான் இங்கு வந்துள்ளேன். ஒவ்வொரு மனிதனின் வாழ்க்கையிலும் பிரச்சனைகள் எங்கே ஆரம்பிக்கின்றன? புரிந்து கொள்ளாமை, விட்டு கொடுக்காமை, தான் சொல்வதே சரி என்று நினைத்தல், பிறருக்கு இடம் கொடுத்தல், மூன்றாம் நபரை நம்முடைய பிரச்சனைகளுக்கு நடுவில் கொண்டு வருதல், இவைகளால் தானே பிரச்சனைகள் வருகின்றன. எப்பொழுதுமே பிறராலேயே பிறருக்காகத்தான் சண்டை சச்சரவுகள் தலை தூக்குகின்றன. இந்த சண்டை சச்சரவுகள் சின்னதாய் இருந்தால் அன்பு நீடிக்கும், பெரியதாய் தோன்றிவிட்டால் வெறுப்பு தோன்றிவிடும். இதை யாருமே உணர்ந்து கொள்வதில்லை. சரி, இப்போது உன்னுடைய பிரிவிற்கு ஒரு முடிவு கட்டப்போகிறேன். உன்னுடைய பிரிவிற்கு யார் காரணமாக இருந்தார்கள், என்னவெல்லாம் நடந்தன, பல அவமானங்களை சந்தித்தாய் என்பதை பற்றி நீ யோசனையே செய்யாதே. ஒரு உறுதியான காரணம் இல்லாமல் எந்தவித பிரிவும் இங்கு நடப்பதில்லை. அதை தொடர்ந்தே உன்னுடைய வாழ்க்கையில் பல துன்பங்கள் வந்திருக்கின்றன என்பது எனக்கும் தெரியும், உனக்கும் தெரியும். அதனால் உன்னுடைய தவறை மனதார உணர்ந்து உன்னுடைய கடவுளிடம் மனதார மன்னிப்பு கேள். உன்னுடைய பிரிவிற்கு யார் காரணமாக இருந்தாலும் சரி, யார் மீது தவறு இருந்தாலும் சரி, நீயே முன்வந்து தவறிற்கு நான் தான் காரணம் என்று மன்னிப்பு கோரி முற்றிலுமாக நான் உணர்ந்து விட்டேன், இதன் பிறகு எந்த தவறுகளும் பிரிதலும் வேண்டாம் என்று அவர்களிடம் சொல். இவ்வாறு நீ பேசும்போது இந்த வார்த்தைகள் உன்னுடைய மனதிலிருந்து வருகின்றது என்பதை அவர் புரிந்து கொண்டு உன்னை பிரிந்ததற்கான வருந்தும் நிலையை அவர் உணர்வார். இந்த நிகழ்வு உனக்கு ஒரு நல்ல அனுபவத்தை கொடுத்திருக்கும். இது போன்ற விட்டுக் கொடுத்தல் இல்லாததாலேயே பல உறவுகள் முறிந்து விடுகின்றன. எனவே அனுசரித்து செல்ல கற்றுக்கொள். பிரிந்து செல்பவர்கள் ஒன்று சேரும் காலம் இது. இந்த வாய்ப்பை தவறாமல் பயன்படுத்திக்கொள். எந்த கர்வமும் எந்த ஆணவமும் எந்த தற்பெருமையும் இல்லாமல் அனைத்தையும் விட்டுவிட்டு மனம் திறந்து பேசு. பிரிவதற்கான காரணம் யாராக இருந்தாலும் சேர்வதற்கான காரணம் நீயாக இருக்கட்டும்.
எதை செய்வதற்கு முடிவெடுத்து விட்டாலும் அதை என்னிடம் சொல்லிவிட்டு செய். அதில் உனக்கு நிச்சயம் ஜெயமாகும். உன்னுடைய பிரிவை ஒன்று சேர்க்கும் உன்னுடைய அப்பா என்றுமே உன்னை தனியாக தவிக்க விடமாட்டேன். நான் எப்போதும் உன்னுடன் தான் இருப்பேன். அதனால் தைரியமாக நீ சென்று போய் பேசு. மனம் திறந்து பேசு. மனம் திறந்து பேசினாலே எவ்வித பிரச்சனைகளும் முடிவுக்கு வந்துவிடும். அனைத்து மனக்கஷ்டங்களும் நீங்கிவிடும். மீண்டும் சென்று யார் தவறு செய்தார் என்று பேசுவதை விட இது போன்ற தவறுகள் மீண்டும் நடக்காமல் இருக்க என்ன செய்ய வேண்டும், எப்படி சேர்ந்து செய்ய வேண்டும், எவ்வாறு விட்டு கொடுக்க வேண்டும், எவ்வாறு அனுசரித்து போக வேண்டும் என்று பேசுவதுதான் மிகச் சிறந்தது. அதுவே மீண்டும் பிரச்சனை வராமல் இருப்பதற்கான வழியாகும். மகளே, கவலை இல்லாமல் இரு, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உன்னை பிரிந்து சென்றவர்கள் உன்னை தேடி நிச்சயமாக வருவார்கள். இது உன்னுடைய அப்பாவின் சத்திய வாக்கு. நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் குழந்தையே, உன்னை சுற்றி இருப்பவர்களின் போலியான முகத்தை தெரிந்து கொள். என் செல்லமே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ வேண்டியது கிடைக்கவில்லை. அனைவரும் உன்னை புறம் பேசுகிறார்கள். என் மீது யாரும் அன்பு வைக்கவில்லை, என்னை யாருக்குமே பிடிக்கவில்லையே என்று தினமும் என்னிடம் அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறாய். யாருக்கும் உன்னை பிடிக்காமல் போகாது. என் தங்கமே, உன்னை சுற்றி இருப்போர்களை பார்த்து ஏன் கவலைப்படுகின்றாய்? உன்னுடைய வாழ்க்கையை நீதான் வாழ வேண்டும். பிறரை பார்த்து உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழாதே. அப்படி வாழ்ந்தால் உன்னுடைய வாழ்க்கை நரகமாகிவிடும். எந்த கவலையாக இருந்தாலும் உன்னுடைய அப்பா நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ எதற்காகவும் அழுது புலம்புவதை நிறுத்திக்கொள். அதன் பிறகு உன்னை எந்த சோகமும் அண்டாது. உன்னுடைய அப்பா நான், உனக்கு என்ன தேவை என்பது எனக்கு தெரியும். போலியானவர்கள் பேச்சை கேட்டு வருந்தாதே. உன்னை அழ வைக்க வேண்டும் என்றே அவர்கள் பேசுகின்றனர். யார் யார் எப்படி என்பதை தெரிந்து நடந்து கொண்டு கொஞ்சம் கவனமாக இரு என் செல்லமே. உன்னுடைய வாழ்க்கை என்றுமே வீண் போகாது. உன்னுடைய வாழ்க்கையை வீணாய் போக நான் விடுவேனா? என் செல்லமே, நீ உன்னுடைய குடும்பத்தோடு மனமகிழ்ச்சியோடு வாழ பழகிக்கொள். அதை விட்டுவிட்டு பிறர் காயப்படுத்துகிறார்கள் என்று வீணாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்காதே. உன்னை அழ வைக்க வேண்டும் என்பதை நினைத்தே அவர்கள் உன்னை கேலி செய்கிறார்கள், புறம் பேசுகிறார்கள். என் தங்கமே, எல்லோரும் நீ கஷ்டப்பட வேண்டும் என்றுதான் நினைப்பார்களே தவிர நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று யாரும் யோசிப்பதில்லை. இந்த உலகத்தில் இப்போது இருக்கும் காலகட்டத்தில் தாம் மட்டும் நன்றாக இருந்தால் போதும், மற்றவர்கள் எப்படி சென்றால் என்ன என்று அனைவரும் நினைக்கின்றனர். அப்படி இருக்கையில் நீ எதற்காக மற்றவர்கள் பேசுவதை நினைத்து வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறாய்?
வீணாய் கவலைப்படுவதை விட்டுவிட்டு சந்தோஷமாக இரு என் செல்லமே. உன்னுடைய அப்பா நான் உன்னை பார்த்துக் கொள்கிறேன். பயப்படாதே என் மகளே. என்னுடைய ஆசீர்வாதம் என்றுமே உனக்கு உண்டு. என் தங்கமே, நான் உன்னை மனதில் வைத்து பார்த்துக் கொள்வேன். இது போதாதா உனக்கு? வேறு என்ன வேண்டும் சொல்? என்றுமே உன்னுடைய அப்பா நான் உன்னை கைவிட மாட்டேன். சந்தோஷமாக இரு. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். என் செல்லமே, உனக்கு மற்றவர்கள் உதவி செய்ய வேண்டும், உன்னிடம் நல்லதாகவே நடந்து கொள்ள வேண்டும் என்று யோசிக்காதே. யார் எப்படி இருந்தால் என்ன, நீ உன்னுடைய மனதிற்கு பட்டதை செய்து வா. மற்றவர்களை பற்றி நீ கவலைப்படாதே. அவர்கள் என்ன தவறிழைத்தாலும் சரி, என்ன துரோகம் இழைத்தாலும் சரி, நீ உன்னுடைய வழியில் யார் தடுத்தாலும் பயணத்தை நிறுத்தாமல் பயணித்துக் கொண்டே இரு. நீ உன்னுடைய இலக்கை நோக்கி பயணம் செய். உன்னால் முடிந்த வரையில் மற்றவர்களுக்கு உதவு. முடியவில்லை என்றால் விட்டுவிடு. ஆனால் நான் உதவி செய்தேன், இன்று எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை என்று வருத்தப்படாதே. ஒருவருக்கு எதிர்பார்த்து எந்த உதவிகளையும் செய்து விடாதே. அதற்கு அந்த உதவியை செய்யாமலேயே விட்டுவிடலாம். ஆகையால் நீ செய்த உதவி நிச்சயமாக உன்னுடைய புண்ணிய கணக்கில் சேர்க்கப்பட்டு அது உனக்கு மீண்டும் வந்து சேரும். ஆனால் அது தக்க சமயத்தில் எனக்கு வந்து சேர வேண்டும் என்று எதிர்பார்க்காதே. உனக்கு எப்போது வர வேண்டுமோ, அதன் தேவை உனக்கு எப்போது உண்மையிலேயே தேவைப்படுகின்றதோ அப்போது யார் தடுத்தாலும் அது நிச்சயம் உன்னை தேடி வந்து சேரும். அதனால் தேவையில்லாமல் கலங்கிக் கொண்டிருக்காதே. நிச்சயமாக உனக்கானது உன்னை தேடி வந்து சேரும். அது யார் தடுத்தாலும் நிற்காது. இந்த கால சக்கரம் உனக்கு தேவையானதை நிச்சயம் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். நான் அதற்கு என்றும் உன்னுடன் துணை நிற்பேன். நான் இருக்கும்போது உனக்கு ஏன் இந்த வீண் பயம்? என் குழந்தையே, என்னுடைய அன்பும் அருளும் ஆசீர்வாதமும் என்னுடைய செல்ல பிள்ளையான உனக்கு என்றுமே உண்டு. நான் உன்னோடுதான் இருக்கின்றேன். என்னை மீறி எந்த துஷ்ட சக்திகளாலும் உன்னை ஒன்றும் செய்ய முடியாது. நம்பிக்கையோடு.